liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
இந்த பரபரப்பான அரசியல் சூழலுக்கு மத்தியில் தமிழக அமைச்சரவை கூட்டம் இன்று கூடியிருக்கிறது. இந்த கூட்டத்தில் அடுத்த மாதம் நடைபெறவிருக்கிற தமிழக அமைச்சரவை கூட்டத்தொடருக்கு ஆயத்தமாவது, ஆளுநர் உரையில் இடம்பெறக்கூடிய முக்கிய அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்படலாம் என்று தெரிகிறது. குறிப்பாக பட்ஜெட் பற்றியும் விவாதிக்கப்பட போகிறாங்க. இதையெல்லாம் பார்க்கிறோம். சென்ற வருடம் 9ஆம் தேதியே, ஜனவரி 9ஆம் தேதி இதே மாதிரி முதல் கூட்டத்தொடர் கூடியது. முதல் உரையாக ஆளுநர் பேசியிருந்தார். அப்போது பல வார்த்தைகளை தவிர்த்து விட்டு பேசியிருந்தார். குறிப்பாக tamilnadu, திராவிட மாடல், பெரியார், அண்ணா, காமராஜர் உள்ளிட்ட அத்தனையும் முக்கியமான விஷயங்களெல்லாம் தவிர்த்துட்டு பேசியிருந்தார். அது பெரும் சர்ச்சையாச்சு. அதன் பிறகாக அவர் வெளியில் போனார், அதுவும் பெரும் சர்ச்சையாச்சு. இப்போது மீண்டும் பிப்ரவரி மாதத்தில் ஆளுநர் உரையோடு தொடங்க போகிறாங்க. என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய பார்வை என்ன சார்?
நமது ஆளுநர் சர்ச்சையின் நாயகராக திகழ்கிறார். ஆளுநர் உரை என்று இல்லை. நேற்றைக்கு கூட அவர் வந்து நான் கோவிலுக்கு போனேன், அர்ச்சகர்கள் முகங்களிலே மரண பீதி தெரிந்தது. அவர் என்ன உளவியல் நிபுணரா? முகத்தை பார்த்த உடனே பீதியை எப்படி கண்டுபிடிச்சாருன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை ஆளுநரை பார்த்து மக்கள் பயந்துட்டாங்களா, அதுவும் தெரியல. ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு அரசின் மீது பழி கூறுவதற்காகவே அவர் செயல்படுகிறார். பொதுவாகவே அவரது நடத்தையே அப்படித்தான் இருக்கு. நீங்க சர்ச்சைக்குரிய வார்த்தையே இல்லாம ஒரு உரை தயாரிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பவும் அதுல ஏதோ ஒரு சர்ச்சைக்குரிய விஷயத்தை அவர் கண்டுபிடிக்க தான் செய்வார். என்னோட அபிப்பிராயம் முதல்ல இருந்தே இந்த ஆளுநரை வச்சுட்டு அரசாங்கம்லாம் நடத்த முடியாதுங்க. ஏன்னா ஒரு அரசின் தலைவர் அவர், அவர் பேர்ல தான் ஆர்டரே இஷ்யூ ஆகுது. திருவள்ளுவர் படம் அரசோட அதிகாரபூர்வமான படம். எந்த அரசு? காங்கிரஸ் அரசு. 1962-63கள்ல எங்களோட பள்ளி கல்லூரி நாட்கள்ல அப்ரூவான படம். படத்தை வரைஞ்சது யாரு? வேணுகோபால சர்மா. வேணுகோபால சர்மா படத்தை அப்ரூவல் பண்ணி அதை அண்ணா வந்து காங்கிரஸ் மைதானத்துல அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர் தலைமையில திறந்து வச்சு, அப்புறம் கலைஞர் வந்து அதை பத்தி சட்டமன்றத்துல ஒரு கேள்வி கேட்டு, அதுக்கு பிறகு அன்றைய முதல்வர் பக்த வச்சலாம் வைக்கலாம்னு சொல்லி அது வைக்கப்பட்டது. அவருக்கு அங்க சட்டமன்றத்துல பொன்னாடை பொருத்தப்பட்டது. அதை ஒட்டி தபால் தலை வெளியிட்டிருக்கு மத்திய அரசாங்கம். இதை அப்ரூவ் பண்ணி தபால் தலை வெளியிட்டிருக்கு. அதுக்கு பிறகு 67ல அவருக்கு வந்து ஓவிய கலை வித்தகர்னு ஏதோ ஒரு பட்டம் அண்ணா காலத்துல வந்து கொடுத்தாங்க. இதெல்லாம் கல்லூரி நாட்களோட நினைவு. அதுக்கு ஜிஓ போட்டிருக்கு. ஜிஓ யார் பேரால இஷ்யூ ஆகுது? கவர்னர் பேரால இஷ்யூ ஆகுது. அப்போ திருவள்ளுவர் படம் அதிகாரப்பூர்வமான படம், கவர்னர் அப்ரூவலோட வந்த படம், மத்திய அரசாங்கத்தோட அப்ரூவலோட வந்த படம். அதே அவர் மாத்துறாரு. அப்புறம் நம்ம என்ன செய்ய முடியும்? சரி, ஒரு கவர்னர் வந்து கான்ஸ்டியூஷன் படி பதவி பிரமாணம் எடுக்கிறாரு இல்லையா? அவர் தான் கான்ஸ்டியூஷன் கீப்பர், அதாவது அரசியல் சாசனத்தின் காவலர். மத்திய மாநில அரசுகள் ரெண்டுக்கும் அவர் பொதுவானவர், பொறுப்பானவர்.
பிரசிடென்ட் வந்து மத்திய அரசுனா கவர்னர் வந்து மாநில அரசு. மாநில அரசு கவர்னர் பேரால் நடக்குது. கவர்னர் அலங்கார தலைவர். அப்போ ஒரு அரசாங்கத்தோட அதிகாரபூர்வமான படத்தையே அவர் மாத்தணும்னு நினைக்கிறாருன்னா அவர் என்ன சொல்றது? அப்ப சரி, இந்த அரசு போட்ட படம், இந்த அரசுக்கு எனக்கு சண்டை அப்படியே இல்லை. அது எப்பவுமோ 60கள்ல இன்னைக்கு தேதிக்கு கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷம் ஆன பிறகு அந்த சர்ச்சையை திருப்பி அவர் கிளப்புறாருன்னா, சர்ச்சையே இல்லாட்டாலும் அவர் கிளப்புவாருன்னு தானே அர்த்தம். நீங்க எந்த விதமான சர்ச்சையும் இல்லைனாலும் இவர் ரவி கிளப்பத்தான் போறாரு. அப்போ அமைச்சரவை எவ்வளவுதான் அதை ஜாக்கிரதையா தயார் பண்ணாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அது அவங்களுக்கு நல்லா தெரியும், இவர் எப்படினாலும் ஏதோ ஒண்ணு சொல்ல போறாருங்கிறது எல்லாமே தெரியும். ஒருவேளை நான் வரமாட்டேன்னு கூட சொல்லலாம். ஆளுநர் உரையை நான் புறக்கணிக்கிறேன். போன தடவை சட்டமன்றத்தை புறக்கணிச்சுட்டு போனவர் தானே. நியாயமா பார்த்தா சட்டமன்றத்துல வந்து தேசிய கீதம் தமிழ் தாய் வாழ்த்து பாடி முடிக்கிற வரைக்கும் ஆளுநர் இருக்கணும். இன்னும் சொல்ல போனா அவர் தேசிய கீதத்தை புறக்கணிச்சுட்டு போனவர் தான். அப்படியான ஒரு ஆளுநரை நம்ம வச்சிருக்கிறோம். வேணும்னே தான் அந்த ஆளுநரை இங்க பணிக்கு அனுப்பி இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர் வந்து நீங்க அவரை அப்பீஸ் பண்ணி என்ன பிரயோஜனம் இருக்கு? அவரை வந்து சமாதானப்படுத்தியோ இல்ல வந்து சர்ச்சை இல்லாம பாத்துக்கிட்டோ பிரயோஜனம் இல்லை. இந்த தடவை இந்த விமன் பாலிசி ஏதோ அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முந்தைய கேள்விப்பட்டேன், அந்த அமைச்சரவை கூட்டத்துல tamilnadu மகளிர் உரிமைகள் சம்பந்தப்பட்ட tamilnadu அரசின் கொள்கைகள் வந்து அப்ரூவல் ஆயிருக்கு. அதுல ஏதோ ஒரு குறை சொல்ல போறாரு. ஏன்னா மகளிர் உரிமை, நம்ம மகளிர் இடஒதுக்கீடு சட்டம் மத்திய அரசாங்கம் இப்ப சமீபத்துல நிறைவேற்றி அது இப்ப அமலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா வந்து அது குறித்த வழக்குல வந்து மத்திய அரசாங்கம் என்ன நிலைப்பாடு எடுத்திருக்குன்னா, நாங்க இப்போதைக்கு அமல்படுத்த மாட்டோம், இப்போதைக்கு கொள்கை ரீதியா வந்து நாங்க 33% சொல்லியிருக்கோம், அவ்வளவுதான். அப்போ 33% எப்போ வரும்னா அதுக்கு பிறகு நம்ம இன்னும் தொகுதி மறுவரையறை செய்யணும். 2026ல எம்பி எண்ணிக்கை கூட போகுது, அதெல்லாம் தாண்டித்தான் அது வரும். அப்போ அடுத்த தேர்தலுக்காவது வருமான சந்தேகம் தான், 2029க்கே வராது. அப்ப ஏன் இவ்வளவு அவசரமா இப்ப நிறைவேற்றணும் அப்படின்னா அரசியல் நோக்கம். இப்ப ramar kovil அரசியல் நோக்கம், மகளிர் இடஒதுக்கீடு அரசியல் நோக்கம்னா tamilnadu அரசாங்கம் வந்து மகளிர் உரிமை சம்பந்தமா ஒரு கொள்கை முடிவு எடுத்தா அதுல வந்து இந்த ஆளுநர் ஏதோ ஒரு அரசியல் நோக்கத்தை கண்டுபிடிக்க போறாரு. ஆக ஒட்டுமொத்தத்துல tamilnadu அரசின் அடுத்த சட்டமன்ற கூட்டத்தொடர், ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் கண்டிப்பாக பெரிய சண்டை சச்சரவோடு தான் இருக்கும். ஆளுநரே அதை புறக்கணித்தால் அது நான் ஆச்சரியப்பட மாட்டேன். இல்ல பாதியில வந்து வெளியில வந்தாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். ஏன்னா இந்த ஆளுநரோட வாடிக்கையே இதுதான்.
இதுல நேற்று முதலமைச்சர் mkstalin ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாரு. அதுல வந்து குறிப்பாக ஆளுநர் குறித்து பேசுகிற பொழுது ஆளுநர் வன்மத்தோட பதிவிட்டிருக்காரு அப்படின்னு குறிப்பிட்டு பேசினாரு. குறிப்பாக பாஜகல முக்கிய பொறுப்பை பெற்றவர்கள் வந்து அவர்கள் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டிகளாக, வதந்திகளை பரப்பக்கூடிய வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டிகளாக மாறிட்டாங்க அப்படின்னு குறிப்பாக நிர்மலா சீதாராமன் குறித்து தான் அவர் பதிவிட்டிருக்காரு. குறிப்பாக நிர்மலா சீதாராமனாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், இந்த ramar kovil திறப்பு ஒரு பக்கம் ஒரு கொண்டாட்ட மனநிலையில அங்கே வெகு விமர்சனம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழல்ல இங்க tamilnadu அரசின் மீது பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அரசியல் காய் நகர்த்தலையும் செய்தது பாஜக. அது எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க? நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
அது எப்படிங்க சக்சஸ்ஃபுல் ஆக முடியும்? சரி, ராமர் அனைவருக்கும் பொதுவானவர். நீங்க ராமரை வணங்குங்க, கிருஷ்ணரை வணங்குங்க, அது உங்க பிரியம். நேற்றைக்கு என்ன நடந்தது? கிட்டத்தட்ட 40 4K camera வச்சு தூர்தர்ஷன் வந்து ஒளிபரப்புச்சு. இதுதான் செகண்ட் டைம்ங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஒளிபரப்புனது அந்த மாநாடு, உச்சி மாநாடு, G20 உச்சி மாநாடுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா நம்ம தூர்தர்ஷன் வந்து 4Kல வந்து ஒளிபரப்புனாங்க. இந்த வாட்டி செகண்ட் டைம் எல்லாருமே தூர்தர்ஷன் ஃபீடு தான் வாங்கினாங்க. யாருக்குமே உள்ள அனுமதி கிடையாது, எந்த டிவிக்கும் அனுமதி கிடையாது. தமிழ் டிவியா இருந்தாலும் சரிதான், ஹிந்தி டிவியா இருந்தாலும் சரி, தூர்தர்ஷன் ஃபீடை வாங்கி அதுல வந்து இவங்க கமெண்ட்ரி சேர்த்து தான் எல்லா டிவிகளும் ஒளிபரப்பின. இந்த நிகழ்ச்சியை பொதுமக்கள் அவர்கள் வில்லங்களிலிருந்தே பார்க்க முடியும் இல்லையா? எல்லார் வீட்லயும் டிவி இருக்கு இன்னைக்கு. டிவி இல்லாத வீடு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. எவ்வளவு வருமான குறைவா இருந்தாலும் டிவி இருக்கு. அப்போ ஒரு ஸ்பெஷலா தூர்தர்ஷன் இவ்வளவு பெரிய ஏற்பாடு செஞ்சு ஒளிபரப்புது, அதை வீட்டுல இருந்து பாத்துருவாங்க. அதை எதுக்கு வந்து கோவில்ல ஒரு லைவ் டெலிகாஸ்ட் பண்ணணுங்கிறதே என்னோட கேள்வி. கோவில்ல லைவ் டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்னா 12 மணிக்கு மேல, அப்ப கோயில் நடைய நீங்க 12 மணிக்கு மேல திறக்கலாமா? இந்து கோயில் நட 12 மணிக்கு மேல திறந்திருக்குமா? கோயிலுக்குள்ள எதுக்கு இந்த நிகழ்ச்சி அப்படின்னா ஒரு அரங்கத்தை நீங்க ஏற்பாடு பண்ணி வாடகைக்கு எடுத்து அந்த அரங்கத்துல வந்து ஒளிபரப்ப வேண்டியதானே. எத்தனையோ கிரிக்கெட் மேட்ச் அப்படித்தானே ஒளிபரப்புறாங்க. அரங்கத்துல 4K ஒளிபரப்புனா LED screen வச்சு ஒளிபரப்பலாம், இல்ல அந்த அரங்கத்திலே ஏதாவது ஸ்கிரீன் இருந்துச்சுன்னா அதுல நீங்க திரையிட்டு காட்டலாம், பொதுமக்கள் யார் வேணாலும் போகலாம். ஆக கோயில்ல ஒளிபரப்பும் போது கலந்துகிட்டவங்க யாரு? மோஸ்ட்லி வந்து பிஜேபி சிம்பதைசர்ஸ், இல்லைன்னா பிஜேபி கட்சிக்காரங்க. அதை தாண்டிய பொதுமக்கள் நேற்று பூரா வேலை பார்த்துட்டுலாம் இருக்காங்க. அதுக்கு தானே லீவ் விடணும் லீவ் விடணும்ன்றாங்க. லீவ் விடணும்னு சொல்றதே ஒரு கோவில், அந்த கோயிலோட ஒரு பிரதிஷ்டை, இதுக்கு வந்து லீவ் விடணும்னு சொல்றதே என்னைய கேட்டா அதெல்லாம் ரொம்ப பெரிய தப்புன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நேற்று ஒன்றிய அலுவலகங்கள் பாதி நேர விடுப்புல இருந்தாங்கல்ல.
நாளைக்கு அப்போ பாதி நேரம் விடுப்பேன். அப்பனா நாளைக்கு ayodhyaயில மசூதி திறக்கும் போது நீங்க லீவ் விடுவீங்களா? சரி, ayodhyaயில ரெண்டு இருக்குங்க, அதை எல்லாருமே மறக்கிறாங்க. அயோத்தி தீர்ப்பு, முதல் தீர்ப்பு யாரோட தீர்ப்பு? UPA 2 மன்மோகன் சிங் ஆட்சி காலத்து தீர்ப்பு 2010. அலகாபாத் ஹைகோர்ட் வந்து தீர்ப்பு கொடுக்குது. இந்த பேபி ராமர், குழந்தை ராமர் பெயரால சிவில் சூட்டு போடுவது நிலைக்கத்தக்கது, இந்த நிலத்தை வந்து மூணா பிரிக்கணும் என்று அது தீர்ப்பு கூறி அது அப்பீல் போகுது. 2019 சுப்ரீம் கோர்ட் அப்பீல். மூணா பிரிக்கிறதுக்கு பதிலாக ரெண்டா பிரிக்கணும்னு அவங்க தீர்ப்பு கொடுத்தாங்க. இதுதாங்க நடந்தது. அப்போ வந்து இதுல யாருக்கெல்லாம் பங்கு இருக்கு? முதல் முதல்ல நரசிம்மராவ் ஆட்சி, அதுக்கு முன்னாடி ராஜீவ்காந்தி ஆட்சி, அதுக்கு முன்னாடி இந்திரா காந்தி அம்மா இறந்த உடனே இடைக்கால பிரதமரா ராஜீவ் இருந்தப்ப அந்த கோவில் பூட்டுகளை எல்லாம் திறந்து விட்ட அருண் நேரு. அப்புறம் வந்து முதல் செங்கல் எடுத்து வந்த ஷினாலயாவை ஷினாலயாஸ் நடத்தினாங்க செங்கல் பூஜை. அது இங்கெல்லாம் வந்து நானே முதல் முதல்ல அந்த செங்கல் ஊர்வலத்தை தருமபுரியில தளிக்கிட்ட தாங்க பார்த்தேன்.
நானும் எனது வழக்கறிஞர் நண்பர் ஒருவர் மனோகரன் ரெண்டு பேரும் பார்த்தப்பதான் எங்களுக்கு வந்து என்ன இது செங்கல் வச்சு பூஜை பண்ணிட்டு ஊர்வலம் போறாங்களாங்கும் போதுதான் இந்த விஷயமே தெரியும். அது வரைக்கும் தென்னகத்துல வந்து இதை பற்றிய பெரிய விழிப்புணர்வு கிடையாது. அது பிறகு நான் இங்க இருந்து ரிப்போர்ட்டர்கள்லாம் அனுப்பி ayodhya யை முதல்ல கவர் பண்ணி ஒரு தொடர்கட்டுரைகள்லாம் எழுதிட்டு இருந்தேன். அந்த முதல் செங்கலை எடுத்து கொடுத்தவர் அவர் கூட நேற்று வந்திருந்தாருங்க, அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாரு. அதுக்கு அனுமதி கொடுத்தது யாரு? அனுமதி கொடுத்தது ராஜீவ்காந்தி அரசு 89. அப்புறம் வந்து பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு அந்த இடத்தை கையகப்படுத்தினது யாரு? நரசிம்மராவ் 93. சர்ச்சைக்குரிய இடம். இன்னைக்கு வந்து ramar kovil கட்டுமானம் நடந்திருக்க அந்த இடத்தை வந்து கையகப்படுத்தினது நரசிம்மராவ் அரசு. அந்த கிட்டத்தட்ட அந்த 2.77 ஏக்கர் தாங்க, 2.75 ஏக்கர் அந்த பாபர் மசூதி இருந்த இடம். அதை சுத்தி இருக்கிற இடத்தையும் சேர்த்து வந்து அக்யூர் பண்ணாங்க. மத்திய அரசாங்கத்தோட நிலமா இருந்ததுனாலதான் அதை நம்ம பிரிச்சு கொடுக்க முடிஞ்சது. சுப்ரீம் கோர்ட் 2019 தீர்ப்பு கொடுக்கும்போது ramar kovil அறக்கட்டளைக்கு இடம் கொடுக்க முடிஞ்சது. அதுல சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புல ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. பாபர் மசூதி இடிக்கப்பட்டது தப்புன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நேற்று பிரைம் மினிஸ்டர் பேசவே இல்லை. ராமர் சிலைகளை வந்து பாபர் மசூதிக்குள்ள வைத்தது தப்புன்னு சொல்லியிருக்காங்க. அது வைத்ததுனாலதான் இந்த பிரச்சனை வந்துச்சு. 1949 வச்சது யாரு? அபிராமதாஸ். அபிராமதாஸுக்கு ஏதாவது, அவர் வந்து வைஷ்ணவ துறவி, அவருக்கு ஏதாவது நேத்து அவரை பத்தி சொன்னாங்களா? அவர் ராத்திரியோட ராத்திரியா ஏறி குதிச்சு வச்சாருங்க. வச்ச பிறகுதான் அங்க ராமர் தானே தோன்றி விட்டாருன்னு சொல்லி அது ஒரு பெரிய புனிதமான விஷயமா மாத்தினாங்க. இதெல்லாம் 49. 48ல யாரு இதை பத்தி முதல்ல பேசினா? உத்தரப்பிரதேச இன்றைய முதல்வர் யோகி ஆதித்யநாத்தோட தாத்தா யோகி திக்விஜய்நாத். அவர் தான் கோரக்பூர் மடாதிபதி. அவர் மடாதிபதி வம்சாவளியில இவங்க வராங்க. அங்கிருந்து ரொம்ப பக்கத்துல இருக்குங்க கோரக்பூர். நான் அந்த ஏரியா பூரா போயிருக்கேன். அவர் தான் ramar kovil கட்டியே தீர்வோம்னு சொன்னாரு. அதுக்கு பிறகுதான் அந்த ராம ஜென்ம பூமி இஷ்யூ வந்து வேகம் பிடிச்சது. அதுக்கு முன்னாடி அது லோக்கல் ஃபைட்டா தான் இருந்தது. 1800கள்ல ayodhya யோட லோக்கல் ஃபைட்டா இருந்துச்சு. ஆக இவ்வளவு தூரம் தாண்டி வந்தது. இன்றைக்கு வந்து பிரதமராக நரேந்திர மோடி இருப்பதனால இந்த கட்டி முடிக்கப்படாத ramar கோயிலுக்கு அவசர திறப்பு விழா, அவசர திறப்பு விழா வந்து அரசியல் நோக்கம் கொண்டது. இல்லைன்னா வந்து எதுக்கு வந்து திறப்பு விழா நிகழ்ச்சி தூர்தர்ஷன்ல அவ்வளவு செலவு பண்ணி, அது உங்க பணம் தானேங்க தூர்தர்ஷன் பணம், அது என்ன வேற ஒருத்தர் பணத்துல இயங்குது? 4K camera வச்சு ஒளிபரப்புறதுக்கு எவ்வளவு செலவாயிருக்கும், எத்தனை கோடி செலவாயிருக்கும்? இப்ப வீட்டுல இருந்து எல்லாருமே ஈஸியா பார்க்கலாமே. நீங்க நான்லாம் வீட்டுல தானே இருந்து பார்த்தோம். அப்புறம் எதுக்கு அதை வந்து கோயில்ல வந்து LED screen வைத்து நீங்க நாடு பூரா ஒளிபரப்பணும்? அப்பவுமே அரசியல் நோக்கம் வந்துருது இல்ல அதுல. சரி, வெறும் ஆன்மீக விழானா யாருமே ஒன்றும் சொல்ல போறதே இல்ல. இப்ப அரசியல் நோக்கம் ஏன் வருது? நிர்மலா சீதாராமன் இங்க வந்து பார்த்து முதலமைச்சர் கூட சொல்றாரு, இப்ப சேகர் பாபு சொல்லியிருந்தாரு, நீங்க டெல்லியில அது ayodhya யிலே போய் பார்த்திருக்கலாங்களே, இங்க எதுக்கு வந்து பார்க்கணும்னு கேட்டார்ல.
அதாவது அண்ணாமலை வந்துங்க அவர் பார்த்த இடம் எதுன்னா, கோபாலபுரத்தோட கலைஞர் வீட்டுக்கு தாண்டின உடனே ஒரு பெருமாள் கோயில் வருங்க. கலைஞர் வீடு அந்த கார்னர்ல இருக்கும்.
ஆமா ஆமா.
அதோட ஒரு பெருமாள் கோயிலுங்க. அந்த பெருமாள் கோயில் அங்க வந்து எல்இடி ஸ்கிரீன் வச்சு அப்படின்னா வந்து இதுல எவ்வளவு பெரிய அரசியல் நோக்கம் இருக்கு யோசிச்சு பாருங்க.
அவர் நீங்க தடை போட்டீங்கன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் அப்படின்ற அளவுக்குலாம் சொன்னார் இல்லையா அண்ணாமலை.
கண்டிப்பா. சரி, கோபாலபுரத்தின் அந்த கலைஞர் வீட்டுக்கு அருகில வந்து நீங்க அந்த கோயில்ல எத்தனையோ கோயில் இருக்குல்ல, அதையாவது நீங்க செலக்ட் பண்ணிருக்கலாம்ல. அது இன்னும் சொல்ல போனா ரொம்ப குறுகலான இடங்க. அந்த கோயிலே வந்து பெரிய அளவுக்கான ஆட்கள்லாம் கூட உட்கார முடியாது. சின்ன கோயில் தான் அது. அதோட பெரிய கோயில்கள்லாம் இருக்கு. எல்லாமே அரசியலுங்க இதுல. ramar kovil கட்டி முடிக்கல. ramar kovil திறப்பு விழாவுக்கு வந்து இந்து மத தலைவர்களான சங்கராச்சாரியார்கள் வரல, புறக்கணிச்சிட்டாங்க. சிலை பிரதிஷ்டை முதல்ல இப்ப நரேந்திர modi சிலையை தொட்டு தூக்கி கொண்டு வருவாருன்னெல்லாம் முதல்ல சொன்னாங்க. கடைசியில அதுவும் நடக்கல. வியாழக்கிழமையே கொண்டு போய் வச்சாச்சு. கண் திறத்தல் மட்டும்தான் நடந்துச்சு. பிராண பிரதிஷ்டை வந்து முதல் பிரார்த்தனைன்னு தான் அதுக்கு எக்ஸாக்டா நீங்க மொழிபெயர்த்தீங்கன்னா முதல் பிரார்த்தனை தாங்க பிராண பிரதிஷ்டைங்கிறது. பிரதிஷ்டைன்னா நம்ம நினைக்கிற மாதிரி சிலை நிறுவுதல் கிடையாது.
சிலைக்கு உயிர் கொடுத்தார் அப்படின்னு சொன்னாங்க.
சிலைக்கு உயிர் கொடுத்தல் எப்படின்னா அந்த கண்ணை திறக்கிறது மூலமா, அந்த மஞ்சள் துணியை திறக்கிறது மூலமா. அதுக்கு பிறகு வந்து முதல் பிரார்த்தனை யார் பண்றாருன்னா பிரதமர் பண்றாரு. பிரதமர் அந்த எஜமான்னு சொல்றாங்க. அது வந்து எஜமானாக இருந்து அந்த அந்த சடங்குகளை செய்யும் போது மனைவி இருக்கணும். 3 பேரும் வந்து பேச்சுலர்ஸ், அதாவது மோகன்ஜி பாகவத்தும் பேச்சுலர், யோகி ஆதித்யநாத்தும் பேச்சுலர், பிரதமரும் அவரும் மனைவி இல்லைங்கிறதுனால அவரும் 3 பேரும் போக 15 பேரை கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே.
15 எஜமானர்கள் வெளியில இருந்து பண்றாங்க அவங்கவுங்க மனைவிமார்களோட. அதுலயே அரசியல் எப்படின்னா, வால்மீகி கம்யூனிட்டில இருந்து ஒருவர், அவர் இன்னைக்கு பேட்டியில கொடுத்திருக்காரு. இந்த வால்மீகி கம்யூனிட்டி வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட கம்யூனிட்டி. அதாவது வால்மீகி முனிவர் பிறந்ததா அது எனக்கு சரியாக தெரியல, ஆனா ஒடுக்கப்பட்ட கம்யூனிட்டி. அவர் சொல்றாரு, எங்க கம்யூனிட்டிக்கே இது பெருமை, என் மனைவியோட நான் போனது, எனக்கு அழைப்பு வந்தது. இதே மாதிரி வந்து பல மாநிலங்கள்ல இருந்து, tamilnadu மட்டும் கேர்ஃபுல்லா விட்டாங்க, வேற பல மாநிலங்கள்ல இருந்து ஓட்டு வங்கி உள்ள 1 கோடி 6 கோடி ஓட்டு வங்கி உள்ள கம்யூனிட்டி எல்லாம் வந்திருக்கு. அந்த கம்யூனிட்டியில இருந்து ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுத்து, அதாவது எல்லாமே கேர்ஃபுல் பக்கா பொலிட்டிக்கல் பிளானிங். அதுக்காக நான் இதை சொல்ல வரேன். அப்படி 15 பேர் அங்க
இல்லை, நீங்க திரௌபதி முர்மு ஏன் வரல, கூட்டிட்டு வரல நீங்க கேட்டுறக்கூடாதுன்னு தான் ஆனந்தி பட்டேல் நாங்க உள்ள அனுமதிச்சிருக்கோம், நீங்க பார்க்கலையே, அவங்களும் ஒரு பெண் தானே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க.
இல்ல, ஆனந்தி பட்டேல் வந்து அந்த மாநிலத்தோட ஆளுநர், முதல்வர் ஆளுநருங்கிற அந்த புரோட்டோகால்ல அவங்க வந்துடுறாங்க. திரௌபதி முர்மு வந்து இந்த நாட்டோட குடியரசுத் தலைவர், அந்த புரோட்டோகால் வேற. பிரதமரோட புரோட்டோகால்ல அவங்க கூட, அவங்களுக்கு இன்விடேஷன் மட்டும்தான் போச்சு. ஆனா இதையெல்லாம் தாண்டி யார் வரலங்கிறதுல நான்லாம் நினைச்சது என்னன்னா, அத்வானிஜி ஏன் வரலங்கிறதா நான் பார்த்தேங்க. ராம ஜென்ம பூமிங்கிற ஒரு விஷயத்த தென்னிந்தியாவுக்கு கொண்டு வந்து சேர்த்தது அவரோட ரத யாத்திரை தான் இல்லையா?
அந்த ரத யாத்திரையால கஷ்டப்பட்டதெல்லாம் அத்வானி அவர்கள், உமாபாரதி அவர்கள், முரளி மனோகர் ஜோஷி அவர்கள். உமாபாரதி உத்தரப்பிரதேசத்தோட முதல்வராக இருந்தாங்க, யோகி மாதிரியான போஸ்ட். இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. அத்வானி இருக்கிறாரு, இன்விடேஷன் கொடுத்தாங்க. முதல்ல இன்விடேஷன் கொடுக்கல, அப்புறம் வந்து சர்ச்சைக்கு பிறகு கொடுத்தாங்க. அவர் வந்தா மெடிக்கல் ஃபெசிலிட்டி எல்லாம் பண்ணி கொடுப்போம்லாம் சொன்னாங்க. ஆனா அவர் வரல. ஏன் வரலன்னு நமக்கு தெரியாது. அப்போ ராமர் கோயிலுக்காக பாடுபட்டவர்கள், அபிராமதாஸ்ல இருந்து பாடுபட்டவர்கள் எவ்வளோ பேர், உயிரிழந்தவர்கள் எவ்வளோ பேர். ஆனால் பிரதமர் வந்து அது தேர்தல் வர இருப்பதால் அதன் முழு வீச்சையும் தான் வாங்கிக்கிடணும்னு நினைக்கிறாரு. அது பச்சையா தெரியுது. அதனாலதான் எல்லா மாநிலங்கள்லயும் வந்து இதை லைவ் டெலிகாஸ்ட வந்து கோயில்ல வைக்கணும்ன்றாங்க. கோயில்ல எதுக்குங்க வைக்கணும் லைவ் டெலிகாஸ்ட்? எனக்கு அது புரியவே இல்லை. நீங்க வெளியரங்கத்துல வைக்க வேண்டியதானே, ரொம்ப ஈஸி தானே அது, இன்னும் நல்லா இருக்குமே, ஏராளமான பேர் வந்து பார்ப்பதுக்கு வசதியா இருந்திருக்குமே. அப்ப நீங்க அது மதத்தையும் அரசியலையும் ஒண்ணு ஆக்குறீங்கன்னு தானே அர்த்தம். இதை விட வேற என்ன சான்று வேண்டும்? அப்ப தமிழ்நாட்டுல அதை நம்ம எதிர்க்கும் போது நம்ம மேல உங்களுக்கு கோபம் வரும்.
ராமநாமம் திராவிட மாடல் அரசுக்கு ஒரு பதில் கொடுக்கும் அப்படின்னு வானதி சீனிவாசன் சொல்றாங்க.
கொடுத்துட்டு போட்டோம். அந்த காலத்துல வந்து எம்.ஆர். ராதா ஒரு நாடகம் நடத்தினாருங்க. அதுக்கு பேர் கீமாயணம். உங்களுக்கெல்லாம் இளைஞர்களுக்கெல்லாம் தெரியுமான்னு எனக்கு சந்தேகம். நாங்க பார்த்திருக்கோம் அதை. அதாவது 1960கள் எந்த அளவுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு நாடகம் போடுறதுக்கு துணிச்சல் வேணும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. திமுக ஆட்சியெல்லாம் கிடையாது அப்போ. 57ல திமுகவுக்கு முதல்ல 15 சீட்டு, 62ல தான் 50 சீட்டு. ரெண்டுக்கும் இடைப்பட்ட காலத்துல இந்த கீமாயண நாடகம் ரொம்ப பாப்புலர். இந்த நாடகம் எம்.ஆர். ராதா பக்கா தீக்க. அது இன்னும் சொல்லப்போனா அவர் திமுக பக்கம் கூட வரமாட்டாரு, அவர் பெரியாரோட தொண்டர், அவ்வளவுதான். கீமாயண நாடகத்துல ராவணனை உயர்த்தி இருக்கும், ராமனை தாழ்த்தி இருக்கும். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? இன்னைய தேதிக்கு ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு பிறகு திமுக 50 சீட்டு ஜெயிச்சிருக்கு, அதுக்கு பிறகு 67ல ஆட்சியை பிடிச்சிருக்கு. அப்ப ராமநாம ஏன் பதில் சொல்லல? ஏன்னா இங்க வந்து நம்ம மதத்தையும் அரசியலையும் வெவ்வேறா பார்க்கிறோம். கம்பராமாயணத்தை விட ஒரு சிறந்த இலக்கியம் இருக்கா? எவ்வளோ பேர் கம்பராமாயணத்தோட சிறப்புகள்லாம் பாராட்டுறாங்க. யாரு கம்பராமாயணத்தை வந்து மிக வியந்து ஓதியது? நீதிபதி மு.மு. இஸ்மாயில். கம்பராமாயணத்தோட எக்ஸ்பர்ட்டுங்க அவரு. ஒரு இஸ்லாமியர் வந்து கம்பராமாயணத்தை முழுமையாக கற்று கம்பன் கழகத்துல அவர் சொற்பொழிவாற்றுவாரு. இதெல்லாம் பழைய காலம் வரலாறு தெரியாமலே வந்து அண்ணாமலை பேசுறாரு, வானதி பேசுறாங்க. அப்ப ராமாயணத்தின் சிறப்புகளை வியந்து ஓதுவதற்கு ஒரு இஸ்லாமியரால் முடிகிறது, அதான அர்த்தம்.
ஏன்னா இலக்கிய சிறப்பு. நம்ம வந்து கம்பராமாயணத்தை இலக்கியமா பாக்குறோம். நீங்க கம்பராமாயணத்தை ஓட்டு வாங்கி தர்ற ஒரு இந்து மத ஒருங்கிணைப்பு சக்தியா பாக்குறீங்க. அப்போ இந்து மத ஓட்டு வங்கிங்கிறது தமிழ்நாட்டுல இருக்கான்னா இல்ல, அது ஜரிகை கனவு. காரணம் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே இந்துக்கள் தானே. அப்போனா நீங்க ஏன் வந்து வட இந்தியால 50% மேல ஓட்டு வாங்கினதே கிடையாது? இந்து ஓட்டு வங்கியை நீங்க ஒருங்கிணைக்கிறீங்கன்னா வட இந்தியால ஒருங்கிணைக்கணும்ல. ராமநாமம் வந்து அங்க வந்து சாதாரணமா வணங்கும் போதே, நான் வட இந்தியால பணியாற்றி இருக்கிறாங்க, சாதாரணமா வணங்கும் போதே ஜெய் ஸ்ரீராம் சொல்லி வணங்குவாங்க, ராம் ராம் சொல்லி வணங்குவாங்களா நான் பார்த்திருக்கிறேன். அப்ப ஏன் வந்து நீங்க அந்த ஓட்டு வங்கியை உங்களால ஒருங்கிணைக்க முடியல? அதிகபட்சமா நீங்க வாங்கின ஓட்டு வங்கி எவ்வளவு? 38%. சரி, எல்லாத்தையும் விட்டுருவோம். இப்போ ராஜஸ்தான்ல தேர்தல் நடந்துச்சு. ராஜஸ்தான் தேர்தலில் பிஜேபி தான் ஜெயிச்சுது. ஒரு மாசம் கழிச்சு ஒரு இடைத்தேர்தல் வருது. 200 சீட்ல ஒரு சீட்டு தேர்தல் நடக்கல. அந்த ஒரு சீட்டுக்கு இடைத்தேர்தல் வரும்போது ஏன் தோத்து போனீங்க? அப்போ வந்து அயோத்தி ramar kovil திறப்பு விழா, அதோட கோலாகலம் எல்லாமே வெளியில வந்து பயங்கர நீங்க அதை ஓட் கேட்சிங்கா வச்சிருக்கீங்களே, அப்புறம் எப்படி நீங்க தோத்தீங்க 12,000 ஓட்டுல? அதுக்கு முந்தி ஒரு வருஷத்துக்கு முந்தி உத்தரப்பிரதேசத்துல இடைத்தேர்தல் வந்துச்சுல, அப்ப ஏன் தோத்தீங்க? ஏன்னா உங்களுக்கு எதிராக வந்து ஒரே ஆளை நிறுத்தினா தோத்து போயிருவீங்க, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள் தான் அது. அப்படி ஒரே ஆளை நிறுத்துறதுக்கான ஒற்றுமை வந்து எதிர்கட்சிக்கு வேணும். பிஜேபியை வீழ்த்தணும் வீழ்த்தணும்னு சொல்லி சும்மா வந்து வாயில பேசிட்டு இருந்தா பிரயோஜனம் இல்லை. உங்களுக்குள்ள இருக்கிற வேற்றுமைகள் எல்லாம் மறந்து பல விஷயங்களை விட்டு கொடுத்து நீங்க ஒற்றுமையா இருந்தால் கண்டிப்பாக தோற்கடிக்கலாம். அது சமீபத்திய வரலாறுகளே நமக்கு உணர்த்துற பாடம் தான். நேற்று மம்தா என்ன சொல்றாங்க? ஏங்க ராமரை பத்தி இவ்வளவு சொல்றீங்க, சீதையை பத்தி ஏங்க சொல்லலன்றாங்க. நீங்க பெண்களுக்கு துரோகம் செய்றீங்க, அவங்களும் இதுக்குள்ள அரசியலை கொண்டு வராங்க. நேரா வந்து காளி கோயிலுக்கு நேத்து அவங்க யாத்திரை. கல்கத்தால வந்து காளி ரொம்ப ஃபேமஸுங்க. நான் என்னோட தொடருக்காக பல முறை வந்து மேற்கு வங்க மாநிலத்துல உட்பகுதியெல்லாம் சுற்றி இருக்கேன். காளிக்கட்டு பெரிய கல்கத்தா காளி, அதுக்கு வந்து அவங்க பாத யாத்திரை மாதிரி போய் போற வழியில மசூதி இதுக்கெல்லாம் அவர் போயிட்டு நாங்கெல்லாம் காளி பக்தர்கள், அதாவது ராம பக்தர்கள் இல்லைன்றாங்க மறைமுகமா. ராமரை இவ்வளவு பாராட்டின நீங்க வந்து சீதையை பாராட்டல, நீங்க பெண்களுக்கு துரோகம் செஞ்சவங்க, அதாவது ராமனே சீதைக்கு துரோகம் செஞ்சவர் அப்படிங்கிறத அவங்க மறைமுகமா சுட்டி காட்டுறாங்க. அப்போ ராமநாமம் கல்கத்தால மேற்கு வங்கத்துல வந்து மம்தா பானர்ஜி வீழ்த்துமா? சரி, கர்நாடகால வந்து உடனே வந்து அவர் ஒரு அனுமார் சிலையை நான் திறந்து வைக்கிறேன்னு கர்நாடக முதலமைச்சர் கிளம்பிட்டாரு. அஸ்ஸாம்ல வந்து ஒரு கோவிலுங்க, அது கோவில் கூட இல்லை, ஒரு வழிபாட்டு இடம். இந்த வழிபாட்டு இடத்துல ஒரு பெரிய ஒரு ஒரு 400-500 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தபஸ்வி, அதாவது ஒரு முனிவர் மாதிரி ஒருவர் வந்து மக்களுக்கு அருளுரை ஆற்றுறாரு. அவரோட இடம், அவரோட சமாதியோ இல்ல நினைவிடமோ இருக்கு. அங்க வந்து ராகுல் காந்தி போகணும்னு விரும்புறாரு. அங்க அனுமதியும் கொடுத்துடுறாங்க. நீங்க வரக்கூடாதுன்னு அதுக்கு ஒரு 10-15 கிலோமீட்டர் முன்னாடி தடுத்து நிறுத்திட்டாங்க. என்ன காரணம்னு கேட்டா, இல்ல ayodhya யில வந்து இது நடந்துட்டு இருக்கு, ramar கோயில்ல பிராண பிரதிஷ்டை நடந்துட்டு இருக்கு, அதனால நீங்க இங்க போக கூடாதுன்றாங்க. இங்க ஏதாவது நிகழ்ச்சி இருக்கான்னா அது கிடையாது, அது சும்மா இருக்கு, எம்டி பிளேஸ்.
அப்ப ஏன் ராகுல் காந்தி நீங்க தடுத்து நிறுத்துறீங்க அப்படின்னா அதுக்கு பதில் கிடையாது. காரணம், அஸ்ஸாம்ல வந்து பிஜேபி அரசு. அப்போ எல்லாத்தையுமே நீங்க அரசியல் ஆக்கும் போது அப்புறம் வந்து tamilnadu அரசும் அரசியல் தானே ஆக்க முடியும். வேற வழி இல்லையே. வெறும் ஆன்மீக நிகழ்ச்சியா இருந்தா யாரும் இதுல ஆட்சேபணம் தெரிவிக்க போறதே இல்லைங்களே.
இப்போ இந்த தமிழக அமைச்சரவை கூட்டத்தில் முக்கியமாக சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்தும் கலந்தாலோசனை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. சாதிவாரி கணக்கெடுப்பு இதுவும் இந்த தேர்தல் வரக்கூடிய சமயத்தில் அந்த அறிவிப்புகள் வரும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
ஏற்கனவே வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் வன்னியருக்கான இட ஒதுக்கீடு இது குறித்து பேசுவதற்கு டாக்டர் ராமதாஸ் நேரடியாக முதலமைச்சரை சந்தித்து பேசியெல்லாம் இருக்கிறார். ஆனா tamilnadu அரசு வந்து அதை சென்சஸா தான் எடுக்கணுங்கிறது தான் அதோட கொள்கை முடிவு. அதாவது மத்திய அரசாங்கம் எடுக்கும்போது சென்சஸ், மாநில அரசாங்கம் எடுக்கும்போது சர்வே. சர்வேக்கு வந்து லீகலான ஒரு சாங்டிட்டி கிடையாது. நாளை கோர்ட்டுக்கு போனா அது அடி வாங்கும். காரணம், சென்சஸ் வந்து சயின்டிபிக்கா நடத்தப்படுகிற துல்லியமான புள்ளி விவரம், சர்வேங்கிறது பொதுப்படையாக எடுக்கப்படுகிற கணக்கெடுப்பு. ரெண்டுக்கு இடையில பெரிய வித்தியாசம் இருக்கு. அதனால மத்திய அரசாங்கம் கொள்கை ரீதியாக வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறது தான் நம்மளோட tamilnadu அரசாங்கத்தோட திட்டவட்டமான கொள்கை. எனவே இந்த தேர்தலுக்குள்ள அப்படியான முடிவு எடுப்பாங்களாங்கிறதுல எனக்கு தனிப்பட்ட முறையில சந்தேகம் இருக்கு.
இறுதியா சார், இந்த ஆளுநர் விசஸ் tamilnadu கவர்மெண்ட் அந்த விஷயத்துல வந்து இன்றைக்கும் உச்சநீதிமன்றத்தில் வந்து விவாதிக்கப்பட இருக்காங்க. இந்த விஷயத்துல ஏற்கனவே விவாதம் செய்யப்பட்ட போது ஆளுநர் படிப்படியாக சில விஷயங்களுக்கு மட்டும் ஒப்புதல் கொடுத்தாரு, சில சட்ட மசோதாக்கள் மட்டும் கொடுத்தாரு. இப்போ மீண்டும் விசாரணைக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியான ஒப்புதல் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை மீண்டும் ஏதாவது மோதல் போக்கு நிலவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? நீங்க எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
இந்த ஆளுநர் ஒரு வேதாளம் என்பதுல எனக்கு எப்பவுமே சந்தேகம் கிடையாது. நீங்க எத்தனை வாட்டி முருங்கை மரத்துல இருந்து இறக்கி விட்டாலும் அது மீண்டும் மீண்டும் ஏறத்தான் செய்யும். காரணம் என்னன்னா, அவருக்கு இட்ட கட்டளையே அதுதான். அவருக்கு வந்து ஸ்பெசிபிக் அஜெண்டா, ஒரு மறைக்கப்பட்ட நிகழ்ச்சி நிரலோட தான் அவர் இங்க அனுப்பப்பட்டாரு. இது பற்றி இது வரைக்கும் ஒரு 10,000 வாட்டி நம்ம பேசியிருப்போம். 10,000 வாட்டியும் புது புதுசா புதுசு புதுசா ஏதாவது ஒரு சர்ச்சை வந்திருக்கும் இல்லையா? என்ன பேசணுங்கிறதே சமயத்துக்கு மறந்து போயிடும். எப்ப பேசினாலும் பழைய மேட்டரை பேசுற மாதிரியே எனக்கு தோணும். ஏன்னா எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒன்று சொல்லிட்டே இருக்காரு அவரு. அப்ப இயல்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆளுநரே ஒரு அரசியல் போட்டியில் தான் இருக்காரு அவரு. அண்ணாமலையை விட, நிர்மலா சீதாராமனை விட தான் வந்து அதிக விசுவாசமானவன் அவர் காட்டிக்கணும்னு விரும்புறாரு. மோடிக்கு விசுவாசமானவர்கள் யார் அப்படின்னு ஒரு போட்டி வச்சீங்கன்னா, அண்ணாமலையா, வானதி சீனிவாசனா, அல்லது வந்து நிர்மலா சீதாராமனா, ஆளுநர் ரவி அப்படின்னு சொன்னா அவர் சந்தோஷப்படுவார் போல இருக்கு. அப்படியான ஒரு ஆளுநர் இவரு. சுப்ரீம் கோர்ட்டும் இன்னைக்கு வந்து கான்ஸ்டியூஷன் பெஞ்சு அது அந்த இதுல போய் அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டி அந்த சிஜே முன்னாடி நிக்கிற மேட்டருங்க. அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டி அது மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் கொடுக்கலாமா வேணாமாங்கிற அந்த பெஞ்சில் அவர் அமர்ந்திருக்கிறாரு. அதனால காலையில இது ரீச் ஆன மாதிரி தெரியல. 8வது நம்பர் என்னமோ லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க, அது ரீச் ஆகிற மாதிரி தெரியல. அப்படியே ரீச் ஆனாலும் இன்னைக்கு ஒரு பெரிய முடிவுகள்லாம் உடனடியா வருமான்னு தெரியல. இன்னொரு ஏதாவது வாய்தா கொடுப்பாங்க, இல்லைன்னா இன்னொரு வாட்டி இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேசினாங்க, ஆனா கருத்தொற்றுமை வந்து சில விஷயங்களை எட்டப்படவில்லை, எனவே அரசியல் சாசனப்படி நீங்க முடிவெடுங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டு கிட்ட tamilnadu அரசாங்கம் முறையிடும். அரசியல் சாசனப்படி என்ன முடிவுங்கிறத சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே சொல்லிருச்சு. கவர்னருக்கான அதிகாரங்கிறது இவ்வளவுதான், இதை தாண்டி அதிகாரம் எதுவுமே கிடையாதுன்னு தெளிவா சொல்லிருச்சு. எனவே கவர்னர் வந்து அரசியல் சாசனப்படி முடிவெடுக்க வேண்டும்ங்கிற ஒரு மைல்டு, அது ஏன்னா கட்டளையா போட முடியாது, கவர்னருக்கு வந்து உறுத்து கட்டளை பிறப்பிக்க முடியாது, மேண்டமஸ் பிறப்பிக்க முடியாது. எனவே ஒரு மைல்டு அட்வைசரி டோனோட இன்னைக்கு அதை முடித்து வைக்கலாம். அல்லது இன்னொரு வாய்தா போட்டு கவர்னர்கிட்ட வந்து அவரு என்ன பதில் சொல்றாருங்கிறத கேட்டுக்கிட்டும் முடிவு எடுக்கலாம். அவர் என்ன முடிவு எடுத்தாலும் இந்த கவர்னர் வந்து மாற போறதே கிடையாதுங்க. இவர் மாற்றினால்தான் இவர் மாறுவார்.
நன்றி சார், நிறைய விஷயங்களை அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.